எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வரும் எப்படி எல்லாரும் பெரியாருடைய பெருந்தொண்டராக முடியும் அப்படின்ட்டு கையில் கயிறு கட்டி இருக்கிறவங்க கூட இருப்பாங்க அவங்களும் பெரியாரின் தொண்டர்கள் தான் ஏன்னா கடவுள் நம்பாம்தான் கயிறு கட்டியிருக்காங்க பொதுவாக பெரிய அரிஸ்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க அவங்கெல்லாம் எப்பவுமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோடு இருப்பாங்க எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது அதை தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்பவுமே ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு பேச மேடையில் பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்னைக்கு யூடியூப் அங்க இங்க எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப் வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில் அப்ப எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலைகிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சாஸ்திர சடங்கு சம்பிரதாயம் எந்த பண்பாடு கலாச்சார நாகரிகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க இன்னும் மனுஷன மனுஷ கொண்டுகிட்டு இருக்கான் பாலஸ்தீனத்து மேல கொண்டு போட்டிருக்கிறேன் இன்னும் பண்பாடு கலாச்சார நாகரிகம் மேல வளர்ந்துருச்சா என்ன வந்து மா இந்த உடை அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லாமல் பண்பாடு கலாச்சார நாகரிகம் மலர்ந்ததாக அர்த்தம் அதுவரைக்கும் அது மலர்ந்ததாக அர்த்தம் இல்ல எனக்கு வந்து இன்னொரு ஒரு விஷயம் நான் நடிக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகன் அவருடைய படங்கள்ல எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவரும் கடவுளை பத்தி பாடியிருக்காரு ஆனா அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே நிறைய வந்து சொல்ல போனா சிந்தனைகள் அதிகமா இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும் அந்த வகையில் இவரு பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் பிரபாகன தெரியாது அவர் வந்து பக்காவா அவர் மாதிரியே நடிச்சு காட்டுவார் என்கிட்ட அப்படி இருக்கையில வந்து அதுல இருந்து விலையை வந்த நான்கு மிச்சம் மீதி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்துகள் தான் அது ஒண்ணுதான் பெண்டிங்கா இருந்தது கொண்டு வேலுபிரபாகர் சார் தான் அதனால தான் வாழ்க்கையில் எவ்வளவு எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்து இல்லை அதெல்லாம் நல்லபடியா இருக்கிற இருக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை அதனால சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் விருச்சட்ட மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் மேக்கா நடந்துக்கல இதுக்கே ஒரு வாய் தருங்களா புரட்சித்தவனு பேரை மட்டும் வச்சுட்டு தயவு செய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையிலையும் தகுதியானவன் இல்லை இன முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்ப ஆஃப் பண்ணிக்கணும் எங்க ஆஃப் பண்ணும் எங்க கொட்டணும்னு தெரியும் இருந்தாலும் பெரியாரிய மேடைகள்ல தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துகிட்டு இருக்கும் அப்போ பிக் பாக்கெட் ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலுன்னு சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறையா விஜயகாந்தை வச்சு சரத்குமார் வச்சு என்னை வச்சு பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு அவர் பிக் பாக்கெட்னு ஒரு படம் எடுத்தாரு அதுல வந்து குமார் தான் டைரக்டர் அனைமா கதிர் சார்லாம் அதில் அசிஸ்டன்டாக இருந்திருப்பீங்க இல்லையா அதில் வந்து ஒரு லிவிங்ஸ்டன் விஸ்வம் எல்லாம் நீங்க எல்லாம் மாடர்ன் டீம் அந்த புதுசா பாக்யராஜ் கிட்ட இருந்து வர்றவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும் ஆமா ஜீன்ஸு லூசா ஒரு ஜிப்பா ஒரு ஜோல்னா போய் அது இருந்தா ஆர்ட் ஆர்ட் பலம் எடுக்கிறவங்க அப்போ அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது இந்த பிக் பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அமெரிக்கால தங்கச்சி இருக்கிறாங்க அங்கே போயிருந்தேன் அங்க போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில ஒரு சின்ன கிராமம் இதாங்க தாமஸ் ஆல்வா அடிசன் பிறந்த ஊர் அப்படின்னாங்க அதனாடே பார்த்துட்டு போல அவர்தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதுல இப்ப பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸ்ங்கிறாங்க என்னமோன்னு சரி தாமஸ் எல் சினிமாவுக்கு சினிமாக்கு வந்து ஒரு ஆரம்பிச்சு வச்சவர் அப்படிங்கிற முறையில அவருடைய கிராமத்துக்கு போனா ரொம்ப சின்ன கிராமம் அதுல அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒன்று வச்சிருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோட பாத்துட்டு அப்பா நம்ம சோறுதுங்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல தயாகராக போயிட்டு வந்தேன் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு எட்டு அந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராக்கு வழக்கம் போட தேங்காய் சுத்துட்டாங்க சுத்தணுன்னா பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுற்றுங்கப்பா போக லென்ஸில் அடிச்சுட்டா படம் சரியா வராதுப்பா அப்படின்னாரு சரி எங்கடா ஒரு டைப்பாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன ப்ராபர் சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா ஆடிஷன் பிறந்தூரில் தென்னை மரமே கிடையாது சார் அவன் அனுப்புனா இங்கே வந்து தேங்காயை சுற்றுறாங்க சார் ஏதாச்சும் ஒரு ப்ளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுற்றுனா நியாயம் இருக்கு சார் எனக்கு போன வருஷம் தான் அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம் இல்ல கரெக்டா இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லிக்கிறார் அதுக்கப்புறம் சார் சார்கிட்ட உட்கார்ந்து ஷூட்டிங் கேப்ல வந்து இத பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சேன் பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசினது எல்லாம் தொகுப்பா கடவுள்னு ஒரு சின்ன புத்தகம் ஐயா இருக்கு இல்லைங்க தலைப்பு கடவுள் அதனால தான் இந்த படத்துக்கு கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எங்கிட்ட கொடுத்து நீங்கள் படிச்சு பாருங்க சத்யராஜ் சார் படித்து பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு டிசைட் பண்ணுங்க அப்படின்னாரு படித்தேன் படிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்துலேயே இருந்தேன் என்ன நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் ஆச்சே கடவுளை இப்போ பல எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் படிச்சையில் பாஸ் பண்ணா மொட்டை அடிச்சிருக்கேன் அதில் வந்து சும்மா பாஸ் ஆனால் மருதமலை மட்டும் என்ன ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க்கு வாங்க மேலே வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய வாங்கினா மருதமலை பழனி திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசி அப்போ அப்ப நான் நடிச்ச படம்னா உனக்கு இது பண்ற அது பண்றேன் நல்லா பேசி நம்ம ஒரு பிசினஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்கிறதா இல்லைன்னு சொன்னா நைட்டு தூங்கும் போது வந்து கண்ணை குத்திட்டு எங்க போறது அப்படிங்கிற ஒரு பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோன்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிருச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசிய வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மரத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க இப்ப கூட ரீசண்டா என் மேல அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மரத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை அவ்வளவுதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை இப்ப இருந்து வெளியே வந்தோன்ன வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃப்யூஷனுமே இல்ல நல்ல நாள் கெட்ட நாள் ராகால எமகண்டா அஷ்டமி நாமி நோன்பு குட் ஃப்ரைடு பேட் ஃப்ரைடு பதிமூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் இது எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் தான் சொல்லுவேன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேல தான் நம்பிக்கை இருக்கக்கூடிய கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தா நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான் அது மாதிரி லைஃப் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறது காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக தான் இன்னைக்கு வந்து அதை இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மத ஏற்றத்தாழ்வு ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி பெரும் தொண்டர்கள் பாடுபட்டோம் இந்த மாதிரி ஒரு சராசரி மனுஷன் நல்ல சுயநலத்தோட வாழ்றவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்லாம இருக்கு ஆகவே தயவுசெய்து யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறவாவது ஒரு பகுத்தறிவாளரா இருங்க வேற எதுக்காக சமூகத்தை திருத்தறதுக்கு சமூகத்தை பாடுபடுறது சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டு நம்மளுக்கு ஏங்க அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாம இருக்கணும் ஒண்ணும் இல்ல நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்தப்படுற முடியல ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ மூணு மாசம் கழிச்சு போட்டு போ இத்தனை நாள் ஓடுந்தே பெருசு நூணும் தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஏன் இந்த கவுண்டமணி என்ன மாதிரி நீ பெடல் போட்டீங்கன்னா ஏ எப்படி ஓடும் அந்த படம் நீ மறுபடியும் படத்தை தான் பாட அந்த படம் ஆகையினால் வந்து நீ வந்து கடவுள் கிட்ட வேண்டிக்கிறது எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் இப்படியாவது எப்படியாவது பரீட்சையில பாஸ் பண்ணும் படிச்சா பாஸ் பண்ணுவ எப்படியாவது வியாபாரத்துல லாபம் வரணும் நல்லபடியா கவனிச்சுன்னா லாபம் வரும் எப்படியாச்சும் படம் ஓடணும் நல்லா எடுத்த ஓடியா இதை எடுக்கலையே அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலு பிரபார் சாருக்கு நான் போன் பண்றேன் இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு அவருடைய நம்பர் இருந்தது போன் பண்ண போன் பண்ணோம்னா நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு ஒரு தைரியம் சொல்றதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமாக என்ன சொல்வோம் இப்படித்தான் எங்கள் பெரிய பாக்கு மூணு தடவை பைபாஸ் நடந்திருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியாக இப்ப வாக்கிங் போயிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக போன் பண்ணி அவரை வந்து மனசை தேக்குறதுக்காக போன் ஃபோன் பண்ணி பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியமா இருக்கணும்னா சார் எனக்கு என்ன சார் நான் வந்த வேலை நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் என்னால முடிஞ்ச அளவு பண்ணியாச்சு சார் இனி சார் இருந்த என்ன போனானு சார் சந்தோஷமா போவோம் சார் அப்படின்னா ஆடிட்டு நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரா இல்ல வேற எங்க தியேட்டர் சினிமா பார்க்க போறாரா இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் இருக்கிறது அவருடைய கடவுள் படத்து கருத்தை தான் வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஆமீர் கான் வந்து பி கேனு பண்றது வந்து அந்த டீம்ல இருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க இப்போ இப்ப நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேலு பிரபார் சாருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னன்னா இன்னைக்கு நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர் நம்ம தோழர் வூசட்டை மாணவன் மாதிரி ஆளை கிட்ட எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கடுபிடி ஆயிடுச்சு நம்ம நினைச்ச வந்து சினிமால சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் வந்து அன்னபூர்ணி படத்தை தூக்குறாங்க அப்போ நம்ம இந்த சோசியல் மீடியா மூலமா தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை டீமுகள்லாம் சூப்பரா ரெடியாயி யூடியூப் சேனலை வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்க வச்சுங்க நம்ம தோழர் மரிவதன் மாதிரி ஆளுகள்லாம் ஒன்று பேசுறதுக்கே வழி இல்ல அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இளம் பெரியாரிஸ்ட்கள் நிறைய பேர் களத்தில் இறங்கிட்டாங்க அதனால வந்து இந்த சினிமா மீடியாவையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம பலமா கைப்பற்றி என்ன அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா அது கிடையாது அந்த சோசியல் மீடியா மூலமா வந்து ஐயாவுடைய கருத்துக்களை மிக பெரிய அளவில் சொல்ற கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்றேன் நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய அரிஸ்டா இருந்தா வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் அந்த பாதையை எனக்கு போட்டு எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்ன விட ரெண்டு வயசு சின்னவர் வேலு பிரபாகரனுக்கு இந்த நேரத்துல அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு குடும்ப சப்போர்ட் இல்லாம இந்த மாதிரி ரேஷனல் திங்கிங்குக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம் ரொம்பவே கஷ்டம் அது வந்து ஒவ்வொரு பெரிய பெரியாரிஸ்டுகளும் உணர்ந்திருப்பாங்க அந்த அவருக்கு ஆதரவாக இருந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடை வணக்கம்